ஒன்று மட்டும் சொல்றேன், சனாதனத்தை அழிக்க நினைத்தால் அழிந்து போவார்கள். உதயநிதிக்கு pawan kalyan வார்னிங் கொடுத்துள்ளார். ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan ஒரு ஆண்டுக்கு பிறகு சனாதனம் குறித்து பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் போட்டிருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். மேலும் பேசிய அவர், கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படித்தான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டியதே முதல் காரணம் எனவும் பேசியிருந்தார். அது மட்டுமல்லாது udhayanidhi stalin இந்த பேச்சு தேசிய அளவில் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அவரது பேச்சுக்கு இந்து அமைப்புகளும் பாஜகவினரும் இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சி தலைவர்களும் கடுமையாக எதிர்ப்பும் தெரிவித்திருந்தனர். அதே சமயம் udhayanidhi stalin மீது நாடு முழுவதும் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் தொடரப்பட்டன. மேலும் பீகார், பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதேபோல தெலுங்கானா மாநில காங்கிரஸ் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சனாதனம் குறித்து udhayanidhi stalin கருத்து மிகவும் தவறானது, அது அவருடைய சிந்தனை, சனாதன தர்மம் குறித்து அவர் கூறிய கருத்துக்கு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிலையில் ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan ஒரு ஆண்டுக்கு பிறகு சனாதனம் குறித்து பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் ஜனசேனா கட்சி தலைவரும் ஆந்திரா மாநில துணை முதலமைச்சருமான pawan kalyan பொதுக்கூட்டத்தில் பேசுகையில், இங்கு நிறைய பேர் தமிழ் பேசுபவர்கள் இருக்கிறார்கள், எனவே தமிழில் கூறுகிறேன். அண்டை மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளம் தலைவர் சனாதன தர்மம் வைரஸ் போன்றது, அதை ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். அவ்வாறு பேசுபவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், அதாவது சனாதன தர்மத்தை யாராவது அழிக்க நினைத்தால் கடவுள் பாலாஜியின் பாதத்திலிருந்து சொல்கிறேன், நீங்கள் அழிந்து போவீர்கள். சனாதன தர்மத்தை தாக்கி பேசுபவர்களை கண்டும் காணாமல் இருப்பது மத சார்பின்மை ஆகாது என்றும் பேசியுள்ளார். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஜனசேனா கட்சியின் தலைவர் pawan kalyan உதயநிதியை கடுமையாக விமர்சித்து சாபம் விடும் வகையில் பேசியுள்ளார். இதற்கு திமுக தரப்பில் விரைவில் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பெருமளவு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.